முடிவு பண்ணுறதுக்கு தானே வந்திருக்கிய?
ஆமாங்க ஐயா, பேசி முடிவு பண்றதுனா இல்லையா, முடிவு கட்டுறதுங்க ஐயா.
ஆ.
எனக்கு வேணாம் ஐயா. அதுக்கப்புறம் யாருங்க ஐயா குளிக்கிறா பாரு.
ஊர் பூரா குளிச்சுட்டு அசிங்கப்படுத்துறாரு.
ஏண்டி பாட்டி அடிச்சு மாவுல பேத்துருவோம்.
ஏய்,
நானு சும்மா நான் பேசிட்டு இருந்தேனா?
ஏன்
தப்பாலாம் பேசக்கூடாது, தப்பாலாம் பேசக்கூடாது. யாரா இருந்தா
நீ சந்தேகப்படுறா? நீ எப்பவுமே அப்படித்தான்.
ம் ம் சந்தேகப்படுற அளவுக்கு இப்படி ஜிகு ஜிகுன்னு போட்டுக்கிட்டீங்கன்னா சந்தேகப்படாமல் என்ன செய்வேன்?
ஆமா, எப்பயுமே அப்படித்தான். ஊரு மேய்ச்சவ தானே.
கொஞ்சம் காயமாக தான் இருக்குது. சரி சரி சரி. மாசமாக இருக்கிற பிள்ளைன்னு கூட பார்க்காம அவ கபாலி அடிச்சார் அவங்கள.
ஆமா,
கரெக்டாக கேட்ட பதில் கரெக்டாக சொல்லுங்கள்.
கரெக்டா
பஞ்சாயத்துக்குன்னு வந்துட்டே இல்லை, கேட்குற பதிலுக்கு கரெக்டாக சொல்லுங்கள் பதில்.
பேசுற, இப்ப
கரெக்டா நான் 4
ஆ,
பேசு,
மாசம் தான்.
4 மாதமா?
பேசுறா டே, பேசுறா.
வெளிநாடு போய் 6 மாதம் ஆகுங்கிறீ, நீ 4 மாதமாக இருக்குங்கிறீ. எல்லாம் சட்ட சிக்கலாக தானே இருக்குது.
கரெக்டா நான் 4 மாசம்
சட்ட சிக்கல் இல்லையா, ஊடு சிக்கல், குடும்ப சிக்கல், தெருவுல சிக்கல் எல்லாம் அங்க சிரிச்சு கொண்டாந்து நிப்பாட்டானே ரோட்ல.
இருங்க இருங்க கபாலி கேட்பேன்.
கேப்படா. அம்மா அம்மா மனசு கொந்தளிக்குது ஐயா, கொந்தளிக்குது
கபாலி ஆளே காணோம், எங்கே போயிருந்தியா இவ்வளோ நாள்?
ஐயா. கொஞ்சம் குடும்ப சுச்சு
அந்த கடன் காசு கேட்டு வந்து அதோட பிச்சுக்கிட்டு போனவங்க தான்.
ஐயா. அப்படிலாம் இல்லைங்க ஐயா.
ம் சொல்லுங்கள்.
சின்ன சாமி, நான் என்ன சொல்றேன்னா, கடன் கொஞ்சம் ரொம்ப ஓவர் ஆகி போச்சு.
ம்
அப்புறம் அவளும் வீட்டில் யாரும் சம்பாரிச்சு போகிறதுக்கு யாரும் ஆளும் யாரும் இல்லை.
ம் சரி.
நாமளாக போய் கஷ்டப்பட்டு உடம்பட்டு சம்பாரிச்சு இது பண்ணி இது பண்ணாதான்.
ம்
அதனால சரி, யாருக்கு கால் கையில் வியாத இதுவாக பிடிச்சி அப்படியே பிடிச்சி நான் வெளிநாட்டுக்கு போக கிளம்பிட்டேங்க ஐயா.
சரி.
போய் நான் இப்போ ஒரு நான் 2-3 வருஷமாக அங்கே வெளிநாட்டில் தான் இருந்தேன்.
ம் ம் ம்
நான் இருந்த கேப்பில் நான் சம்பாரிச்சு இத்தனைக்கும் வெளிநாட்டுக்காரிக்கு போய் வச்சிருந்த பாத்ரூம்லாம் கழுவி கழுவி அப்படி கடன் உடனே வாங்கி அக்கௌண்ட்டுக்கு போட்டு விட்டா இப்போ பணத்தை வச்சுக்கிட்டு ஊர் மேய்ஞ்சிக்கிட்டு சுற்றிக்கிட்டு.
யார் ஊர் மேய்ஞ்சா?
நீ தாண்டி ஊர் மேய்ஞ்ச ஏண்டி?
நான் ஒன்றும் ஊர் மேய் கிடையாது.
நீ ஊர் மேய்ஞ்சா உன் அப்பங்கார கூட நின்று வேடிக்கை பார்த்தான்.
ஏன் நாங்கள் இருக்கும்போது அப்படி
ஆ
ஏம்மா
பேசாதீங்க.
ஆ நான் எங்க ஊர் மேய்ஞ்சேன்?
ஊர்லாம் சுத்த கிடையாது. அந்த பிள்ளை செலவு முடியாம போயிடுச்சுனா முடியாம போய் ஆஸ்பத்திரி செலவாயிருச்சு.
அப்புறம் ஊர் சுத்தாம ஏம்மா?
நான் ஊர் மேய்ஞ்சேன். நான் ஊர் மேய்ஞ்சா எங்கள் அம்மா கேட்கணும்.
அந்த அப்படிலாம் பேசாதீங்கப்பா.
வீட்டுக்குள்ளே தான் கையா படுத்திருக்கேன்.
பஞ்சாயத்துன்னு வந்துட்டீங்க, இங்கனக்குள்ளே எல்லாருமே விதண்டாவதமாக பேச வேணாம். பேசி முடிவு பண்ணுறதுக்கு தானே வந்திருக்கிய?
ஆமாங்க ஐயா, பேசி முடிவு பண்றதுனா இல்லையா, முடிவு கட்டுறதுங்க ஐயா.
ஆ
எனக்கு வேணாம் ஐயா. அதுக்கப்புறம் யாருங்க ஐயா?
ஊர் பூரா குளிச்சுட்டு அசிங்கப்படுத்துறாரு.
ம்
நானா ஐயா குடிச்சிட்டு அசிங்கப்படுத்த? நானாடி அசிங்கப்படுத்துறேன்? உன் அப்பா அசிங்கப்படுத்தலையா? இல்லை உங்க ஆத்தா அசிங்கப்படுத்தலையா? இல்லை உங்க ஒண்ணு விட்டு தங்கச்சி அசிங்கப்படுத்தலையா?
என்ன அசிங்கம் உங்களை என்ன அசிங்கப்படுத்திட்டான்? உங்களை என்ன அசிங்கப்படுத்தினான்?
யார்கிட்ட பேசுற? பேச வச்சு பாக்குறீங்களா?
உங்களை பத்தி வெளி
அவர் என்ன கேட்குறாருன்னா, 6 மாசமாக போய் உழைச்சி கொடுத்த காசு எங்கன்னு கேட்குறாரு.
ஆ
கொடுக்கல. எங்க கொடுத்தாரு?
ம் ம்
ஐயோ, இங்க பாருங்க ஐயா, துண்டை சத்தியமா தாண்டுறேன்.
ம் ம்
நான் 3 வருஷமா சம்பாதிச்ச காசு அக்கௌண்ட்ல தான் போட்டு விட்டேன்.
ம் ம்
இங்க வந்து கேக்குற துண்டை போட்டு மூடி மழுப்புற மாதிரியா?
என்ன போட்டு விட்டு
இவன் ஊரு மேய்ஞ்சு.
சரி, நீங்க கணக்கை காட்டுங்க. 3 வருஷம் எத்தனை கணக்கை காட்டுங்க.
இங்க பாரு, என்ன பேசுற? அப்பங்களா நீ
எதுக்குடா பஞ்சாயத்துக்கு ஆள் வச்சிருக்குது?
பஞ்சாயத்துக்கு
இது என்னடா அது?
எப்படி கேட்குறாரு
இருங்க, நீங்க 3 வருஷமா நின்றுப்பிய.
ம்
ஆ
ஆனா 3 வருஷமா இவ்வளவு பணம்னு தொகையை காட்டுங்க.
ஆ,
தொகையை காட்டினா பாத்துங்க ஐயா.
போட்டு விட்டு அந்த பில்லுலாம் எடுத்துடா பாப்பா.
சம்பாரிச்சு வெளிநாட்டுல இருந்து கடை வேணும். நாங்க வேகாத வெயில சம்பாரிச்சு 10 ரூபா போட்டு விடுவேன். என்னது கணக்காட்டுங்கன்றாங்க, போட்டு விட்ட காசை.
நீங்க வருஷத்துக்கு 1000 ரூபாய் அனுப்புவியா, கணக்கு காட்ட முடியுமா?
இதெல்லாம் பேசுறது நியாயமாங்க ஐயா?
நீங்க வருஷத்துக்கு 1000 ரூபாய் அனுப்பியிருப்பிய.
கணக்கெல்லாம் புருஷன் பொண்டாட்டி குக்கி அனுப்பின ரூபாயெல்லாம் கணக்கெல்லாம் கேட்க முடியாது.
ம்.
இப்போ உங்கள் மகன் மேலே இவ்வளோ தப்பு சொல்கிறாரு, அதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க?
அது பிள்ளைக்கு முடியாம போயிருச்சு, ரூம் வாடகை கட்டியிருக்கு,
ஆ
ஏன் ரூம் வாடகையா?
சாப்பாடு, ஆமா வீட்டு வாடகை கட்ட வேணாமா?
ரூம், ஓ பாத்தியா ஐயா, ரூம் வாடகை கட்டிக்குது. குளிக்கிறா பாரு. ஏண்டி பாட்டி அடிச்சு மாவுல பேத்துருவோம்.
ஏய்,
நானு சும்மா பேசிட்டு இருந்தேனா?
தப்பாலும் பேசக்கூடாது, தப்பாலும் பேசக்கூடாது. யாரா இருந்தா
நீ சந்தேகப்படுறா? நீ எப்பவுமே அப்படித்தான்.
ம் ம்.
ஆமா, எப்பயுமே அப்படித்தான். ஊரு மேய்ச்சவ தானே.
சந்தேகப்படுற அளவுக்கு இப்படி ஜிகு ஜிகுன்னு போட்டு கிடிச்சிங்கன்னா சந்தேகப்படாமல் என்ன செய்வேன் அவன்?
யாரு என்ன நான் ஜிகு ஜிகுன்னு போட்டேன்?
இவர் நல்லா பஞ்சாயத்து பேச வந்திருக்காரு.
இந்த பாருங்க.
அம்புட்டு வெளிநாட்டு பணங்க ஐயா,
என்ன பஞ்சாயத்து பேச
ம்
வெளிநாட்டு பணம் அம்புட்டும்.
வந்திருக்காரு இவரு?
ம்
இன்னைக்கு அப்படிதான்.
ஆமா, பஞ்சாயத்து தலைவரும் சரியில்லை, ஊர் தலைவரும் சரியில்லை.
வெளிநாட்டுல இருங்கம்மா, வெளிநாட்டுலேருந்து வந்தால ஒரு செயின் இருக்கான்னு கேட்டேன்.
ஆ, ஒரு செயின் ஒரு மிட்டாய் ஒன்று வாங்கிட்டு வரல பிள்ளைக்கு.
ஒரு பையன் அதே இல்ல இல்லை, நான் எதுக்கு
ம்
ஒரு தலைவரும் சரியில்லையா?
வாங்கிட்டு வரேன்
அவ மாப்பிள்ளை மருமை
ம்.
அப்படின்னு சொல்லி இல்லைன்னு சொல்லிட்டாரு.
எப்படி பேசுவாங்க?
ஐயா ஐயா சாமி, உங்களுக்கு குடும்பமே இப்படித்தான்,
ஒரு பையன் கூட இல்லை.
சரி, இப்போ சரி, நடந்து போச்சு.
உங்களுக்கு இதே பொழப்பு தான். ஆ,
இப்போ உங்களோட முடிவு தான் என்ன?
அதை பரிசை கேட்டு
என்னோட முடிவு
ஆ.
சொல்லுங்க.
நான் போட்டு விட்ட காசு எங்க இருக்குன்னு கேட்டா கணக்கு சொல்ல மாட்டேங்கிறா.
ஏங்க அவங்களுக்கு திடீர்னு உடம்பு முடியாமல் போயிடுச்சுன்னு அவங்க அப்பா அம்மா சொல்கிறாங்கல்ல.
மதுரையில் கிளம்பு 10 நாளா எனக்கு காசுலாம் கொடுக்கணும் இல்லை,
யார் அப்பா அம்மா சொல்றா?
ஆ.
எனக்கு ஒரு பையன் செயின் கூட எனக்கு எடுத்து கொடுக்கல.
ம்.
அப்ப கைத்துல தொங்குது யாரு? மோத்தா போடுதா?
யாரு?
அது கைத்துல தொங்குறது
ஆமா, நாங்க போட்டதே, நாங்க போட்டதை நீங்களா பண்ணி போட்டியே?
எங்க அம்மா போட்டது, நீ வாடின்னு.
அவ்வா அப்படியே மூடி மலைக்கிறாள் பாரு சாமி.
நாங்க போட்டதேன்.
பாக்குற பார்வை பாருங்க, அங்க பாருங்க.
என் மொழியா அப்படிதான்.
ஆ, பாக்குற பார்வை பாருங்க.
மொழியா அப்படித்தான் விடுங்க. ஃபோன்லாம் பண்ணல இல்லையா கபாலிக்கு?
போன் அடிச்சா சுவிட்ச் ஆஃப்.
ஐயா
லாட்டிச்சுன்னு வந்துச்சு. 10 வாட்டி 100 வாட்டி வந்துச்சு.
ஆ ஆ சரி.
ம்
இவ்வளவு 10 வாட்டி அடிச்சா தான் ரைட்டு.
ம்
9 நம்பர் போட்டு யாராவது அடிப்பாங்களா?
9 நம்பர்லாம் இல்லை.
அப்புறம் என்ன 55 நம்பர் போட்டியா? 15 நம்பருங்க ஐயா. நான் இத்தனைக்கு வாட்ஸ்அப்ல சென்ட் பண்ணி விட்றேன்.
ம் ம்
9 நம்பர் போடாத, அங்கே வராது, நம்ம வெளிநாட்டு இருந்தால் ஒரு தூரத்தில் வராது.
ம்
நான் ரேட் கட்டுறேன், அந்த கட்டுறேன் என்னமோ சொல்லி அப்படி வச்சு சம்பாதிக்கிறேன்னு எல்லாம் நான் ஊர் நாட்டில்.
நான் அடித்தேன் நம்பரு சுவிட்ச் ஆஃப் லாட்டிச்சுன்னு வந்துச்சு.
ம் ம். அவருக்கா ஃபோனுக்கா?
ஃபோனுக்கு அடித்தது போனாம அடிச்சேன் சுவிட்ச் ஆஃப் லாட்டிச்சு.
ரைட்டு, நல்ல வேலையாக போச்சு. ம்.
இப்படி எந்த நான் என்ன பண்ண முடியும்?
பேசுங்கடி, பேசுங்க
இப்படிலாம் சேட்டை பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா அவருக்கு சுவிட்ச் ஆஃப் தான் ஆகும்.
தலைவரும் சரியில்லைத்தா.
பேசுங்க, நல்லா பேச சாமிங்க.
தலைவரா, அவர் நீக்கிறாக்காரி
என்ன அவர்
நீங்க அங்கிட்டா தான் பேசுறீங்க.
அங்கேயே ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டானா, அங்கேயே நீக்கிறாக்காரி ஒருத்தைய.
எங்கே?
தலைவர் சரியில்லை.
கேளுங்க.
பார்த்தீங்களா ஐயா, கொடுத்த காசு உழைச்ச காசு கேட்க போனா நான் அவளை வச்சிருக்கேன், இவளை வச்சிருக்கேன், அங்கே வச்சிருக்கேன், வெளிநாட்டுக்காரி வச்சிருக்கேன்னா.
ம். இப்போ போகும்போது இந்த நீ ஸ்டைலில் இப்போ நீக்கிற ஸ்டைலில் தானே இருக்கியா? இப்போ ஒரு வேளை முன்ன பின்ன இருக்கா?
ஐயா இது என்னன்னா, நம்ம அந்த நாட்டுக்கு போனோம்னா இந்த மாதிரி முடி வெட்டினா தான் உள்ளே விடுவாங்களாம்.
ஆ. ம்.
அதனால இந்த மாதிரி நான் முடி வெட்டிட்டு போனேன்.
முடிய விடுங்க.
ஆ,
ஆ.
ம் என்ன?
பணத்தை சொல்றீ, பணத்தை சொல்றீ நானு.
ம்
நீ கொடுத்து வச்சுட்டா தான்டா அங்கே இருக்கும் பணம்.
நீ எங்க கொடுத்து வச்சேன்?
அப்புறம் அங்கே கத்த கத்தையா போட்டு விட்டுன சம்பாரத்தில் எங்கே போச்சு?
அந்த பில்லு எங்கடா கொடுத்து விட்ட
இல்லை கொடுங்க, பிள்ளை கொடுங்க.
பிள்ளை பாருங்க ஐயா, இதெல்லாம் நியாயமா?
பிள்ளை, போட்டு விட்டுருக்க பிள்ளை
இதெல்லாம் 4 பேர்
எங்க கொடுத்த?
ராசிரி.
இருக்கிறீங்க, இதெல்லாம் நியாயமானு கேட்குறேன்.
ஆ ஆ அப்புறம்
போட்டு விட்ட பணத்துக்கு பில்லு கொடுக்கணுமா?
ஆமா, பிள்ளை
ஆமாடா.
பிள்ளை கொடுக்காத அப்புறம் இதுவா கொடுப்பாங்க?
கட்டணும்.
ஆ
வயிற்று பிள்ளைச்சாச்சுக்குன்னு என்னை போட்டு அடிச்சாரு.
பக்கம் அடிக்கிறாரா?
அன்னைக்கு அப்படியே மாட மிளகா தள்ளி விட்டாருயா.
ஐயோ.
கன்னத்தில் போட்டு சப்புன்னு இழுத்து.
ஆ ஆமாம், அந்த இடத்துல காயமாக தான் இருக்குது.
யாருங்களா?
சரி சரி சரி. மாசமாக இருக்கிற பிள்ளைன்னு கூட பார்க்காம கபாலி அடித்தார் அவங்கள.
ஆமாம்,
கரெக்டாக கேட்ட பதில் கரெக்டாக சொல்லுங்கள்.
கரெக்டா
பஞ்சாயத்துக்குன்னு வந்துட்டே இல்லை, கேட்குற பதிலுக்கு கரெக்டாக சொல்லுங்கள் பதில்.
பேசுற, இப்ப
கரெக்டாக நான் 4
ஆ
பேசு,
மாதம் தான்.
4 மாதமா?
பேசுறா, டே பேசுறா.
ஆமாம், என்னை போட்டு அடிச்சாரு, என்னை போட்டு அடிச்சாரு.
4 ஆ 4 மாதம்.
ஆமாம்,
ஆ. கபாலி ஊருக்கு போய் எத்தனை மாதம் ஆகுது?
6 மாதம்.
6 மாதம்.
ஆ, 6 மாசத்துல 4 மாசமா கேட்டுக்கய்யா, 6 மாசத்துல 4 மாசமா.
ம். கொஞ்சம் சட்ட சிக்கலாக தான். அவருக்கு வெளிநாடு போய் 6 மாதம் ஆகுங்கிறீ, நீ 4 மாதமாக இருக்குங்கிறீ. எல்லாம் சட்ட சிக்கலாக தானே இருக்குது.
கரெக்டாக நான் 4 மாதம்.
சட்ட சிக்கல் இல்லையா, ஊடு சிக்கல், குடும்ப சிக்கல், தெருவுல சிக்கல், எல்லாம் அங்க சிரிச்சு கொண்டாந்து
ம்.
இல்லை, நான் சொல்லு.
நிப்பாட்டான ரோட்ல.
இருங்க இருங்க கபாலி கேட்பான்.
கேப்படா அம்மா, அம்மா மனசு கொந்தளிக்குது ஐயா, கொந்தளிக்குது.
கேட்காதியா?
ம். அவர் ஊருக்கு போய் 6 மாதம் ஆகுதுல்ல வெளிநாடு போய், நீங்கள் 4 மாதம் சொல்கிறீங்க.
கரெக்டாக நான் 4 மாதம்.
கரெக்டாக 4.
ஏ கரெக்டாக கணக்கு தெரியுமா?
ஆ ஏமா
ஆ
அந்த பிள்ளைய போட்டு பாடாப்படுத்தாதீங்க. என்ன பேசுறீங்க?
ஐயா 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 ஐயா, ஒரு நிமிஷத்துக்கு பாருங்களா.
அந்த பிள்ளைய கொஞ்சம் விவரம் தெரியாம, அது கொஞ்சம் கணக்கு தெரியாம
பதறாதீங்க.
பதினாறு கொந்தளிக்குது ஐயா. சம்பாரிச்சு எனக்கு இல்லையா தெரியும்.
சரி இப்போ சரி, அந்த வரைக்கும் லாபம் என்ன?
இப்ப என்ன முடிவுல இருக்கீங்க? இருங்க இருங்க தலைவரே இருங்க.
ஆ
என்ன முடிவுல இருக்கீங்க நீங்க?
எனக்கு வேணாம். நான் சம்பாரிச்சு கொடுத்த காசு எங்கன்னா எனக்கு கணக்கு கொடுங்க.
எவ்வளவு கொடுத்து விட்டியா அதை கணக்கு சொல்லுங்க.
இது வரைக்கும் இப்போ 4 லட்ச ரூபா அனுப்பிச்சு விட்ருக்கேன் நான்.
எங்க பிள்ளை கொடுங்க.
பிள்ளை கொடுக்கலாம். ஐயோ, இவ்வளோ பிள்ளையும் காப்பாளுவே,
அதெல்லாம் 4 லட்சம் இல்லை,
ம்
பிள்ளையும் கேட்குறாள்.
4 லட்சம் 1000 ஒரு 10,000 இல்லை.
ஆமா, மாசத்துக்கு 1000 ரூபா வந்து எவ்வளவு வரப்போகுது?
10,000 ஒரு தடவை, 4,000 ஒரு தடவை. நீங்கள் என்னங்க 4 லட்சத்துக்கு கணக்கு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
இதெல்லாம் அனுப்பல. 17,000.
ம் 17,000 ரூபாய் அனுப்பி விட்டுப்புட்டு நீங்கள் 4 லட்சம் 5 லட்சம் கணக்கு சொல்கிறீங்க, இதெல்லாம் என்ன நியாயம்?
சரிங்க ஐயா. சரி சரி, இருங்க இருங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி குடும்பம் என்ன சொன்னுச்சு?
ஆ ம் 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 ம்
பணமே அனுப்பலை. அவங்க சின்னம்மாவா சின்னம்மாவா இல்லை ஒன்றுட்டு அம்மாவோ பிள்ளை கொடுன்னு கேட்டுச்சு. இப்போ இந்த பணம் 17,000 எங்கேருந்து வந்துச்சு
17,000ங்கிறது இன்னைக்கு வெளிநாட்டிலேருந்து சம்பாத்தியம் பண்ணுறதுல வந்து பெரிய விஷயம் கிடையாதுங்க.
ஒன்றும் பெரிய காசு இல்லைல்ல, பெரிய காசு கிடையாது.
நீங்கள் என்னங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க?
ஐயா? நான் அதை சொல்ல.
நீங்கள் 4 லட்சம் 5 லட்சம் கொடுத்துருந்தீங்கன்னா அது எங்கங்கிற கணக்கை நான் கேட்பேன் இப்போ.
14,000 மட்டும் கும்பலாவோட போட்டு விட்டேன்.
ஆ
ஆ சித்தி சித்தா கொஞ்சம் கொஞ்சமாக தான்டா போட்டு விட்ட.
அண்ணா
பாத்தியா, நான் அடிக்கிறேன்னா பெரிய மனுஷர் யார் அசிங்கப்படுத்துறாங்க?
சரி வா. ஆ
ஒரு பெரிய மனுஷர் உட்காந்துருக்காப்புல 4 பேர் பாத்தீங்களா?
சரி சரி, சண்டையெல்லாம் போட்டுக்கிறாது, சண்டை போட்டுக்கிறாதீங்க, சண்டை போட்டுக்கிறது.
நான் அடிக்க சண்டை போடலைங்க ஐயா.
ம்
நான் நீங்க உட்காந்து உங்க வார்த்தைக்காவது மரியாதை கொடுக்குறாளா?
10 லட்சம் மாதிரி அனுப்புங்க.
ம் இந்த ட்ரெஸ்ஸெல்லாம் எப்படி கபாலி அனுப்புனதானே?
உங்க வார்த்தைக்காவது மரியாதை கொடுக்குறாளா அவ?
நம்ம கவாயில் கொரியரில் அனுப்பி விட்டது.
கபாலி.
ஆ, கொரியர் அனுப்பிச்சு விட்ட பார்சல் புதினா சட்னியும் பொட்டுக்கடலை சட்னியும் பேசுறாங்க பாரு குடும்பம்.
ம் ம் என்னோட முடிவு தான் என்னம்மா? பஞ்சாயத்து உங்களுக்கு பண்ணிக்கிட்டே இருக்கிறது, எனக்கு நிறையா வேலை இருக்குது.
அவர்கிட்ட கேளுங்க.
ஏப்பா நீ என்னப்பா சொல்கிற?
எனக்கு முடிச்சு விட்ருங்க ஐயா. என் பணத்தை வந்து எனக்கு செட்டில்மெண்ட் பண்ண சொல்லுங்க.
ஆ
4 லட்ச ரூபா பணம் போட்டிருக்கேன்.
ம்.
என் பணத்தை கொடுக்க சொல்லுங்க.
4 லட்சம் போடல.